வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இன்று இருபத்து ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து. இன்றைய கிழமை வெள்ளிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் கடக ராசிக்குள் செல்கிறார். மாலை நான்கு மணி இரண்டு நிமிடம் வரை பூச நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இன்று சந்திரன் சனி சாரத்தில் செல்வது சற்று அதிக எச்சரிக்கையாக எல்லோருமே பொறுமையாக சில விஷயங்களில் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை இந்த பதிவில் விரைவாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு தொழில் வளர்ச்சி, பணியில் ஏற்றம், அற்புதமான வருமானத்தில் திருப்தியான நிலை. ஆனால் ஓவர் கான்ஃபிடன்ஸ் தவிர்ப்பது, ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது, மன உளைச்சலை சமாளிக்கக்கூடிய வழிகளை கற்றுக்கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். கண்டிப்பாக எண்ணத்தில் புதிதாக தோன்றக்கூடிய முடிவுகளில் மிகுந்த நிதானம் தேவை. தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்க வேண்டாம். குழந்தைகள் விஷயத்திலும் சற்று பொறுமையாக இருப்பது, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு பொறுமையாக செவி சாய்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது ரிஷப ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு அற்புதமான ஒரு ஏற்றமான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நிலை, தொழில் லாபம், தொழில் வளர்ச்சி, பணிக்கான தொழிலுக்கான ஒரு ஏற்றமான நல்ல நிலையாகவே இருக்கிறது. ஆரோக்கியத்தில் சிறிது அதிக கவனம் காட்ட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பேச்சில் உணவில் அதிக நிதானம், எச்சரிக்கை. உணவினால் ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்த முடியும். அவரவர்களுக்கு ஏற்றாற் போன்ற உணவுகளை மட்டும் எடுப்பது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். கண்டிப்பாக பிரயாணங்களால் ஆதாயம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, நிம்மதி, உயர்ந்த ஒரு வருமானம் ஏற்படக்கூடிய நல்ல நிலை. ஆனால் உணவில் சற்று சரியான முறையில் சரியான உணவை எடுத்துக்கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும், பாதுகாப்பை கொடுக்கும். உணவில் சற்று அதிக எச்சரிக்கை தேவை. பேச்சிலும் சற்று கவனம் தேவை. புதிய முயற்சிகளில் பொறுமை தேவை. சற்று தடைகளை தாண்டி வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலையாகவே இவங்களுக்கு காட்டுகிறது. அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய புதிய முடிவுகள் முயற்சிகளில் சற்று பொறுமை தேவை. இன்று அலைச்சல்களை தவிர்த்து கொள்வது நல்ல ஒரு பலனாக இருக்கும். அலைச்சல்கள் தேவையில்லாத அலைச்சல்களாக அதிகமான ஒரு சுற்று வழியை கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். யாரிடமும் வாக்கு கொடுக்க வேண்டாம். சற்று பொறுமையாக இருப்பது, இவங்களும் சரியான உணவை ஆன் டைம் எடுத்துக்கொள்வது மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். தூக்கத்தில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு விரயங்கள் அதிகம் ஏற்படக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கான விரயங்களாக இருக்கலாம். கண்டிப்பாக கணவன் மனைவி இருவரும் தன்னுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. அதிர்ஷ்டத்தை நம்பாமல் பொறுமையுடன் இருப்பது, மனதில் ஏற்படக்கூடிய மூட் ஸ்விங்ஸ் கூட சரியான முறையில் நீங்கள் சரி பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஜென்ம ராசியில் உள்ள செவ்வாய் கேது இணைவு இவங்களுக்கு சற்று ஒரு ஒவ்வாத கிரக நிலை. அடுத்தது கன்னிராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான பணி வளர்ச்சி, பணியில் ஏற்றம், மிகுந்த உயர்ந்த வருமானம், லாபம் ஏற்படும். கண்டிப்பாக அலைச்சல்கள், பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தொழில் லாபம், தொழிலில் ரொம்ப நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். அதிர்ஷ்டத்தினால் நன்மைகள் ஏற்படும். அதற்கு தகுந்த விரயங்களும் இவங்களுக்கு பின்தொடரக்கூடிய நிலையாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. தந்தையுடன் வாக்குவாதம் தவிர்ப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது துலாம் ராசியினருக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு தொழில் ரீதியிலான பிரமாதமான சில வளர்ச்சியான நிலை ஏற்படும். நீண்ட நாள் விருப்பமான சில தொழில் பற்றிய விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமான ஒரு செய்தியாக மாறக்கூடிய நிலையாக இருக்கிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் ஒன்றிரண்டு பேரிடம் கலந்து பேசி புதிய முடிவுகளை எடுப்பது, தன்னிச்சையான முடிவுகளையும் அவசர முடிவுகளையும் தவிர்ப்பது மிகுந்த நன்மை அளிக்கும். ராசிநாதன் இன்னும் இரண்டு நாட்கள் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனாக இருப்பதனால் சற்று பொறுமையாக முடிவெடுப்பது நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசியினருக்கு பார்க்கலாம். இவங்களுக்கு சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். இதுவே ஒரு பாதகஸ்தானமாகவும் பாக்கியஸ்தானமாகவும் இருக்கிறது. இது ஓரளவிற்கு சந்திராஷ்டம நிலை முடிந்துவிட்டது அப்படின்னு சொன்னாலும் ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். அலட்சியம் இல்லாமல் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தால் கூட பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகளிடம் வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுதும் சற்று நிதானமாக நீங்களும் சிலரிடம் கலந்து பேசி முடிவெடுப்பது நன்மை அளிக்கும். அரசு அரசாங்க பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மிகுந்த அதிக கவனத்துடன் இருப்பது நன்மை அளிக்கும். ஆனால் பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு, தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு ஏற்றமான ஒரு நல்ல நிலை. அடுத்தது தனுசு ராசியினருக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இன்று சந்திராஷ்டமம். இவங்களுக்கு ஆட்சி பெற்ற சந்திராஷ்டமம் எப்பொழுதுமே உங்களுக்கு ரொம்ப நிறைய பேரை நான் பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. பொறுமையாக நீங்கள் இருப்பது, சிவன் வழிபாடு செய்வது, காலையில் எழுந்தவுடனே கொஞ்சம் சின்சியராக இன்று சந்திராஷ்டமம் இருப்பதை நினைவில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் சின்சியராக நம்ம இருந்தோம்னா கொஞ்சம் பிரச்சனைகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம். திருமண வாழ்வில் அதிக எச்சரிக்கை, வாக்குவாதம் தவிர்ப்பது, கணவன் மனைவி அனுசரித்து செல்வது மிகுந்த நன்மை அளிக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு ஏழாம் வீட்டிலே ஏழாம் அதிபதி சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். கண்டிப்பாக திருமண வாழ்வில் ஓரளவிற்கு அனுசரித்து செல்வது, வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது நல்ல பலன். வாழ்க்கை துணையுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் தடைகள் நீங்கி முன்னேறக்கூடிய நல்ல நிலை. திடீர் தனவரவு, திடீர் யோகங்கள், அவங்களுக்கு பணியில் உயர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கணவன் மனைவி இருவருமே அதிக கவனத்துடன் இருப்பது மிகுந்த நன்மைகளை, ஒரு பாதுகாப்பையும் நன்மையையும் கொடுக்கும். அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு ஆறாம் வீட்டில் ஆறாம் அதிபதியான சந்திரன் ஆட்சியாக இருக்கிறார். கண்டிப்பாக பணி ரீதியிலான வளர்ச்சி, பணியில் பிரமாதமான வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களால் ஏற்றம் ஏற்படும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பணிக்காக தொழிலுக்காக பிரிந்து இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஒன்றாக இருப்பவர்கள் கண்டிப்பாக இருவரும் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும், வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். அதர்வைஸ் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நிலை. ஆரோக்கியத்தில் மட்டும் அலட்சியம் இல்லாமல் கும்பராசி நண்பர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது, புத்தியில் ஏற்படக்கூடிய சில விஷயங்களில் முடிவெடுக்கும் பொழுது ரொம்ப நிதானமாக முடிவெடுப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு பணி தொடர்பான சில விஷயங்கள், வேலை வேற மாற்றலாமா அப்படிங்கிற சில எண்ணங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய நிலையாக காட்டுகிறது. சூழலுக்கு ஏற்றாற் போல புது வேலை கிடைத்தால் தாரா தாராளமாக நீங்கள் மாறிக்கொள்ளலாம். ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல நிலை. புதிய முடிவுகளில் தன்னிச்சையாக முடிவெடுக்காமல் ஓரளவிற்கு நிதானமாக இருப்பது நன்மை அளிக்கும். திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை. ஆரோக்கியத்திலும் மீன ராசி நண்பர்கள் சிறிது அதிக அக்கறையுடன் இருப்பது அடுத்து வரக்கூடிய காலத்திற்கு மிகுந்த பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் இருபத்து ஐந்தாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்து வெள்ளிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.